Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
12வது வருஷத்துக்கான ஐபிஎல் தொடர் போட்டி ஆரம்பித்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி நடக்க போகிற ஐபிஎல் மேட்ச்சில் நம்ம சிஎஸ்கே விசஸ் ஹைதராபாத் இந்த ரெண்டு டீமும் தான் மோதுனாங்க. ஸோ இன்றைக்கி நைட்டு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் ராஜீவ்காந்தி ஸ்டேடியமில் நடக்க போகுது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மேட்ச்சில் ஜெயிச்சிருக்காங்க. 8 மேட்ச் ஆடினதில் 7 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க நம்ம சிஎஸ்கே. ஒரே ஒரு மேட்ச் தான் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஸோ பாயிண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே 14 புள்ளிகள் பெற்று முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கடைசி 3 போட்டியிலுமே பார்த்தீங்கன்னா தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க நம்ம ஹைதராபாத் அணி. ஸோ இன்றைய போட்டியில் வெற்றி பெறணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு ஒரு கட்டாயமாக இருக்குது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு ஏற்றாப்புல பிளேயர்ஸை செலக்ட் பண்ணி அவங்கள விளையாட வைக்கிறதுல சிஎஸ்கே கேப்டன் தோனியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ சிஎஸ்கே டீமை பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான கேப்டன்ஷிப்பை லீட் பண்ணிட்டு இருக்காரு நம்ம தோனி அவர்கள். ஸோ டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களை மட்டுமே நம்பிட்டு இருக்க ஹைதராபாத் நடுவரிசை பேட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்தி சென்னைக்கு எதிராக சிறப்பாக விளையாண்டால் மட்டுமே இன்னைக்கு சென்னைக்கு டஃப் கொடுக்க முடியும். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல கான்சன்ட்ரேஷனோட விளையாடணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு இன்னைக்கு ஒரு முக்கிய குறிக்கோளாக இருக்கணும். அப்படின்றத சிஎஸ்கேவோடைய கண்டினியூஸ் வெற்றியை தடுக்க முடியும் அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்றைய போட்டியில் வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்னை அணி போயிடுவாங்க அப்படின்றது உறுதி. ஸோ சென்னை அணி பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் சுற்றுக்கு போகிறாங்களா இல்லையா அப்படின்றது இன்னைக்கு ஹைதராபாத் கூட வின் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத வச்சு தாங்க கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ ஹைதராபாத் அணியை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் டேபிளில் சரிவை தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. அதை தவிர கடந்த 4 ஆண்டுகால ஐபிஎல் தொடரில் முதல் முறையாக அடுத்தடுத்து சொந்த மண்ணில் நடந்த 2 போட்டிகளுமே தோல்வியை சந்திச்சிருக்காங்க ஹைதராபாத். இந்த நிலையில ஹைதராபாத் அணியில் பேட்டிங் வரிசை ஸ்டார்டிங்கில் பலமாக இருந்தாலுமே அந்த அணியோடைய மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டண்ட்டாக நின்று விளையாடுறதில்ல அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃபெக்டாக இருக்குது. ஸோ மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நின்று கான்ஸ்டண்ட்டாக விளையாட இந்த மேட்ச்லாச்சும் முயற்சிக்கணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து இருக்குங்க. அதே நேரம் சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் அந்த அணி ஒவ்வொரு வீரரை மட்டுமே நம்பி இல்லை. ஸோ ஒரு ஒரு டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீரர் சென்னை அணியோட வெற்றிக்கு கை கொடுக்குறாங்க அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா நிகிதி சென்னை வெற்றியில் முக்கிய பங்கு வகிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் அவர் காயம் காரணமாக பார்த்தீங்கன்னா விலகிட்டார். அதுக்கடுத்து பிராவோ இவரும் பார்த்தீங்கன்னா காயம் காரணமாக பங்கேற்க முடியாமல் விலகிட்டாரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது வரைக்கும் அந்த அணியோட வெற்றிக்கு 5 வெவ்வேறு வீரர்கள் ஒரு ஒரு மேட்ச்லையும் கை கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ தோனி போனால் ரெய்னா, ரெய்னா போனால் ஜடேஜா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேட்ச்லையும் ஒவ்வொருத்தர் சிஎஸ்கே டீமை தூக்கி நிறுத்திடுறாங்க அப்படின்றது இந்த சீசன் பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் தொடரில் இரு அணிகளும் இதுவரை 10 முறை மோதிருக்காங்க. அதில் சென்னை அணி அதிகபட்சமாக 8 முறை ஜெயிச்சிருக்காங்க. ஹைதராபாத் அணி 2 முறை தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இன்றைய போட்டி பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணில் நடப்பது ஹைதராபாத் அணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருந்தாலுமே ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. ஏன்னா சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஒரு ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ லாஸ்ட் இயர் 2018 IPL அரங்கில் சென்னை ஹைதராபாத் அணி 4 போட்டியில் மோதிருக்காங்க. இதில் சென்னை அணி 4லுமே ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த போட்டியில் ஹைதராபாத் வீரர் வார்னர் பார்த்தீங்கன்னா 21 ரன் எடுக்கும் பட்சத்தில் IPL அரங்கில் ஹைதராபாத் அணிக்கான Warner 3000 ரன் எடுத்து ஒரு மைல் ஸ்டோனை பதிக்க போறாரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு நடக்க போகிற இந்த மேட்ச்சில் நம்ம Warner 21 ரன் அடிச்சாருன்னா 3000 அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோனை டச் பண்ணுவார். ஸோ இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் சிஎஸ்கே ஜெயிக்குமா, ஹைதராபாத் ஜெயிக்குமா, இந்த மேட்சை பார்க்கறதுக்காக நீங்கள் எவ்வளோ கியூரியாசிட்டியாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.